அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் முக்கிய கிரகமான சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக மீனராசினியர்கள் இந்த உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் மீனராசினியர்களுக்கு இந்த ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும் ரிஷபத் ரிஷபத்தில் சுக்கிரனும் மிதுனத்தில் குரு பகவானும் குரு பகவானும் சூரியனும், அதே போல சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்கள்ல ஒருவராக கருதப்படும் சுக்கிர பகவானை அசுரகுரு என்றும் சுக்கிராச்சாரியார் என்று சொல்வதுண்டு. இளமை, அழகு, வசீகரம், காதல் வாழ்க்கை, மகிழ்ச்சி, வசதி ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமாக இவரே சொல்லப்படுகிறார். ஒருவருடைய உலகியல் சார்ந்த ஆசைகள், வாழ்க்கை ஆகியவற்றிற்கு இவரே காரணமானவர் என்பதால மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ அவரது அருளை பெறுவது அவசியம் இல்லை. அது மட்டுமில்லாமல் மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய இக்கால சுக்கிர பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல வெள்ளிக்கிழமையில் சுக்கிர பகவானை வழிபடுவதால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். அந்த வகையில் மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜோதிட சாஸ்திரத்தின்படி சுகபோகமான வாழ்க்கை, செல்வ செழிப்பு, பணம், வசதி, மகிழ்ச்சியான வாழ்க்கை ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமாக இருப்பவர் சுக்கிர பகவான் தான். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரனின் சாதகமான இடத்தில் இருந்தாலும், சுக்கிரன் பலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ இருந்தாலும் அவர்கள் உயர்வான நிலையை அடைவார்கள். அவர்களின் வாழ்க்கையில் சில மகிழ்ச்சி, சுகபோகம், வசதிகள் என எதற்கும் குறைவே இருக்காது. இது போன்ற மகிழ்ச்சியான வசதியாக இருப்பவர்களுக்கு கூட சுக்கிர திசை அடித்து விட்டது என கிண்டலாக சொல்வார்கள். அதுவே சுக்கிரன் பகவானின் நிலை பலவீனமாக அல்லது பாவ கிரகங்களுடன் நிலையிலோ இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் பல விதங்களிலும் கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். தினசரி வாழ்க்கையை நடத்துவதே போராட்டமாக இருக்கும். அப்படி வாழ்க்கையில் பல விதமான துன்பங்களை போராட்டங்களை சந்திப்பவர்களும் ஜாதகத்தில் சுக்கிர பகவானுடைய நிலை பலவீனமாக இருப்பவர்களும் சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமையில் சில எளிய பரிகாரங்களை செய்தால் சுக்கிரனுடைய அருளால் வாழ்க்கையே மாறும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி வெள்ளிக்கிழமைகளில் இந்த எளிய ப முறைகளை முயற்சி செய்தால் எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும் என்று பார்க்கும்போது மீனராசினியர்கள் இத்தருணங்கள்ல வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நிலை பலவீனம் அடைந்திருப்பவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பால், அரிசி போன்ற பொருட்கள் பொருட்களை தானம் செய்வது சிறப்பு வாய்ந்ததாக அமைகிறது. அது மட்டுமில்லாமல் வீட்டில் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை வருவது, ஒற்றுமை மகிழ்ச்சி என்பதே இல்லாத நிலை இருந்தால் இருவரில் யாரோ ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரனின் நிலை பாதிக்கப்பட்டுள்ளதாக அர்த்தம். அதனால் கணவன் அல்லது மனைவி இருவருமே ஒருவர் மீது மற்றவர் எப்போதும் அக்கறையுடன் நடந்து கொண்டு உங்களுடைய நன்கு கவனித்துக் கொள்வதில் அக்கறை செலுத்துவதிலும் கவனம் செலுத்த வேண்டுங்க. அது மட்டும் இல்லாம மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுகபோகங்களுக்கு அதிபதி என்பதால் சுக்கிரவசியம் ஏற்பட வீட்டில் எப்பொழுதும் நறுமணம் வீசும் நறுமணம் வீசும் வகையில் பார்த்து கொள்ளுங்கள். தினமும் வீடு நறுமணத்துடன் இருக்கும் வகையில் பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக வெள்ளிக்கிழமைகள் வீட்டில் ஊதுபத்தி, சாம்பிராணி மனம் கமழும்படி பார்த்து கொள்ளுங்கள். சுக்கிர பகவானுக்குரிய நிறம் வெள்ளை என்பதால அவரின் அருளை பெற வெள்ளிக்கிழமைகளிலும் மற்ற நாட்களிலும் அதிக அளவில் வெள்ளை நிற ஆடைகளை அணிவது வழக்கமாக கொள்ளுங்கள். இது சுக்கிரனுடைய சுக்கிரனுடைய அருளை பெற மிகச்சிறந்த வழியாக அமைகிறது. அது மட்டுமில்லாமல் வெள்ளிக்கிழமையில் பன்னீர் உள்ளிட்ட நறுமண பொருட்களை கலந்து நீரில் தெளித்துவிட்டு நறுமண பொருட்களை பூசிக்கொள்வதாலும் சுக்கிரனுடைய பலத்தை அதிகப்படுத்த முடியும் என கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் வசதி படைத்தவர்கள் சுக்கிரனுக்குரிய கல்லான வைரத்தை சிறிய அளவிலாவது எப்போதும் துணிந்து கொள்வது சிறப்புங்க. இதனால் ஜாதகத்தில் சுக்கிரனுடைய பலம் அதிகரிக்க இருக்கு. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டில் சுக்கிரன், நான்கில் புதன், குரு புதன் ஆட்சி, ஆறில் செவ்வாய் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு. பக்தி விஷயங்கள்ல அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. இரண்டில் சுக்கிரன், நான்கில் புதன், குரு ஆட்சி, ஆறில் செவ்வாய் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். பக்தி விஷயங்கள் அதிகரிக்கும். கோவில் குளம் என்று தரிசனம் செய்யும் வாய்ப்பு உண்டு. இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் நல்ல நிலையில் இருப்பதால் பொருளாதார பிரச்சனைகள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. கொடுத்த கடன்கள் வசூலாகும். தரவேண்டிய தரவேண்டிய கடன்களில் ஒரு பகுதி அடைபடுங்க. போட்டித் தேர்வுகள்ல வெற்றி கிடைக்க இருக்கு. தொழில் சிக்கல்கள் இருந்தாலும் குரு ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதால் பெரிய பாதிப்பு என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இரவு தூங்க வேண்டும் என்று நினைத்தாலும் ஏதோ ஒரு எண்ணம் தூக்கத்தை வரவிடாமல் செய்யுங்க. காரணம், உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் ராகு சனி இணைந்திருக்கிறது தான். சில தவறான எண்ணங்கள் மனதில் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. மருத்துவ செலவுகள் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்காது. சுப காரியங்கள்ல திடீர் தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் ஆரம்பத்தில் இருந்து சுபகாரிய முயற்சிகள்ல அதிக கவனத்தோடு ஈடுபடுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல சென்ற மாதம் போன்றே இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்டங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. வருமானம் திருப்திகரமாக நீடிக்குதுங்க. ஏழரை சனியினுடைய ஆற்றல் கொண்ட உங்களுக்கு ஒவ்வொரு செயலிலும் தயக்கமும் தடங்களும் ஏற்படும். இனம் புரியாத அச்சம் மேலிடும். கூடுமான வரையில் தேவையற்ற அலைச்சல்கள் குறைத்துக் கொள்ளுங்க. உடல் நலன்ல கவனமாக இருங்க. செலவுகள் அதிகமாக இருப்பினும் பெரும்பாலும் அவை சுப செலவுகளாகவே இருக்குங்க. அதற்கு காரணம் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமாகிய கும்பம் சனி பகவானுடைய ஆட்சி வீடாக இருப்பதுதான். பாக்கியஸ்தானத்திற்கு உங்களுடைய ராசிநாதனின் சுப பார்வை கிடைப்பது நன்மைகளை வரவழைக்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இக்காலகட்டங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். திருமண முயற்சிகள்ல வெற்றி நிச்சயம் கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது தற்போது பார்த்து வரும் வேளையில் பொறுப்புகள் அதிகரிக்க இருக்கு, அலைச்சல் அதிகரிக்கும். ராசிநாதனான குரு பகவான் ராகுவினால் தொடர்ந்து ஏற்பட்டு வந்த தோஷத்தை பெருமளவு குறைப்பதால் உங்களுடைய கடமைகள்ல மனதை செலுத்த இயலுங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்க இருக்கு. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பாங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மீனராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குதுங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை எதிர்பார்க்கலாம். தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ப உற்பத்தியாளர்கள் தங்களுடைய உற்பத்தியை நீங்கள் அளவோடு மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. மீனராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று நவகிரக சன்னதியில் சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.